ஷேக் ஹசீனா மீது கொலை விசாரணை. பங்களாதேஷில் கடந்த மாதம் நடந்த உள்நாட்டு கலவரத்தின் போது பாதுகாப்பு தரப்பினரின் தாக்குதலுக்கு இலக்காகி ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பில் அந்த நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஷேக் ஹசீனா மற்றும் அவரது நிர்வாகத்தில் உள்ள ஆறு முக்கிய பிரமுகர்கள் மீது குறித்த கொலை விசாரணையை அந்த நாட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. ஜூன் பத்தொன்பது அன்று டாக்காவின் முகமதுபூர் பகுதியில் அரசு வேலைகளில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மற்றும் பிற மக்கள் மீது அந்த நாட்டு துப்பாக்கிச் சூடு நடத்தியதால் சயித் என்ற ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ரணிலுடன் இணைந்தார் சஜித்தின் முக்கிய சகா. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். இன்று பிற்பகல் கொழும்பு கங்காராம விகாரையில் சமய வழிபாடுகளில் ஈடுபட்டதன் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன இதனை குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சுகாதார அமைச்சருமான ராஜித சேனாரத்ன எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் மிக முக்கிய சகாவாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை எதிர்வரும் தேர்தல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய ஆதரவை இராஜாங்க அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகர மீள பெற்றுள்ளதுடன் அவர் மீண்டும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் இணைக்க உள்ளார். பொதுஜன பெரமுனவின் கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். மாணவர்களால் ஆசிரியைக்கு ஏற்பட்ட அசௌகரியம். ஆசிரியை ஒருவரின் புகைப்படத்தை நிர்வாண புகைப்படத்துடன் இணைத்து முகநூலில் பதிவேற்றம் செய்ததாக சந்தேகிக்கப்படும் மாத்தளை பிரதான பாடசாலை ஒன்றில் இரண்டு மாணவர்களை மாத்தளை காவல்துறையினர் நேற்று கைது செய்துள்ளனர். குறித்த ஆசிரியை பணிபுரியும் மாத்தளை நகரிலுள்ள பிரதான கலப்பு பாடசாலை ஒன்றில் பத்தாம் தரத்தில் கல்வி கற்கும் மாத்தளை ஹூலாங்காமுவ மற்றும் வாரியப்புல பிரதேசங்களில் வசிக்கும் இரண்டு பாடசாலை மாணவர்களை கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த ஆசிரியை பொல்கொல்ல மகாவலி கல்வி பீடத்தில் கல்வி பயின்ற நிலையில் ஒரு வருட பயிற்சிக்காக மாத்தளை கல்லூரி ஒன்றில் நடன ஆசிரியையாக பணிபுரிந்து வந்துள்ளார். தனது புகைப்படத்தில் முகத்தை கணினி மூலம் வெட்டியெடுத்து நிர்வாண புகைப்படம் ஒன்றுடன் இணைத்து முகநூலில் வெளியிடப்பட்டுள்ளதாக குறித்த ஆசிரியை மாத்தளை காவல்துறையில் முறைப்பாடு செய்துள்ளார். மாத்தளை சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் வலித் ரோஹண கமேகேவின் பணிப்புரையின் பேரில் மாத்தளை காவல் நிலையத்தின் பிரதான காவல்துறை பரிசோதகர் உபுல் குணவர்த்தன தலைமையில் மாத்தளை காவல்துறை சிறுவர் மற்றும் மகளிர் பணியக அதிகாரிகளினால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான அரச பேருந்து. மீன் ஏற்றிச் செல்லும் வண்டியொன்றும் அரச பேருந்து நேருக்கு நேர் மோதியதில் பாரிய விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து இன்று அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பாண்டிருப்பு மகா வித்தியாலயத்திற்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது.
கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதி வழியே அக்கரைப்பற்று பகுதியே இருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த அரச பேருந்தும் மட்டக்களப்பு கல்முனை வீதி வழியாக வந்த சிறிய ரக மீனேற்றி செல்லும் வண்டி ஒன்றுமே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. இதன்போது இவ்விரு வாகனத்தினையும் செலுத்தி சென்ற சாரதிகள் காயமடைந்த நிலையில் அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் விபத்து இடம்பெற்ற வேளை மழை அப்பகுதியில் பெய்து கொண்டிருந்த காரணத்தினால் வளைந்து செல்லும் பிரதான வீதியில் சிறிய ரக மீன் ஏற்றி செல்லும் வண்டி வேக கட்டுப்பாட்டை மீறி பயணித்த வேளை இவ்விபத்து இடம்பெற்றதாக நேரில் கண்டவர்கள் கூறினர். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு. அரசு சேவையின் சகல துறைகளிலும் சம்பளத்தை திருத்துவதற்கான முன்மொழிவுகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் உதவிய செனவிரத்ன தலைமையில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அரசு அதிகாரிகள் மற்றும் அரசு துறையின் பிரதான தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடி உரிய தகவல்களை ஆராய்ந்து இடைக்கால அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. மேற்படி அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள முன்மொழிவுகளுக்கு கொள்கை அங்கீகாரம் வழங்குவதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அதற்கான முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கும் நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு அமைச்சர்கள் சபை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கை கிரிக்கெட் அணிக்கு புதிய துடுப்பாட்ட பயிற்சியாளர் நியமனம். இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இலங்கை கிரிக்கெட் அணிக்கு துடுப்பாட்ட பயிற்சியாளராக இங்கிலாந்து அணியின் முன்னாள் வீரர் இயன் பெல் நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினாறாம் திகதி அணியுடன் இணைந்து பணியாற்ற தொடங்கும் அவர் மூன்று டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரின் முடிவு வரை இலங்கை அணியின் துடுப்பாட்ட பயிற்சியாளராக செயற்பட உள்ளார். முன்னாள் இங்கிலாந்து வீரரான இயன் பெல் நூற்றி பதினெட்டு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி நாற்பத்தி இரண்டு தசம் ஆறு ஒன்பது சராசரியுடன் ஏழாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுள்ளார். இதில் இருபத்தி இரண்டு டெஸ்ட் சதகங்களை அவர் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் பாதுகாப்பு. ஈரானிய ஆக்கிரமிப்பு மற்றும் தாக்குதல்களுக்கு எதிராகவும் இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கும் நாங்கள் எங்கள் ஆதரவை தொடர்ந்தும் வழங்குவோம் என அமெரிக்கா பகிரங்கமாக அறிவித்துள்ளது. இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள விசேட அறிக்கையில் இந்த விடயம் கூறப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி ஆகிய நாடுகளின் தலைவர்களுடன் மத்திய கிழக்கின் நிலைமை குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது. பதற்றங்களை தணிக்கவும் காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுதலை ஒப்பந்தத்தை எட்டவும் நடந்து வரும் முயற்சிகளுக்கு எங்களது முழு ஆதரவை வழங்க தயாராக உள்ளோம். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன், எகிப்தின் ஜனாதிபதி அப்துல் ஃபத்தா அல் சிசி மற்றும் கட்டாரின் அமீர் தமிம் ஆகியோரின் கூட்டு பேச்சுவார்த்தையின் மூலம் இந்த வாரத்தின் பிற்பகுதியில் புதுப்பிக்க ஒப்பந்தத்தை விரைவில் மேற்கொள்ள நாங்கள் தீர்மானித்துள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார்.